கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முக்கிய அப்டேட். பல மாவட்டங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவடைந்திருப்பதால் இனி அம்மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் தகுதிகள் இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்க முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 14 மாவட்டங்களில் முழுமையாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இனி இந்த மாவட்டங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்காது. இம்மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பு இனி இல்லை. இது தொடர்பாக அரசு ஏதேனும் ஒரு சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டால் மட்டுமே அந்த நாளில் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். எஞ்சிய மாவட்டங்களில் இறுதிக்கட்டம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஜூலை 15ஆம் தேதி தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நவம்பர் 14ஆம் தேதி வரை நடக்கிறது. தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கும் அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று அரசின் சேவைகளை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள் 46 சேவைகள் வழங்கப்படுகின்றன. சாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி இந்த முகாமிலேயே அரசு அலுவலர்கள் தீர்வுகளை வழங்குகின்றனர். பொதுமக்கள் தாங்கள் வழங்கிய மனுக்களின் நிலையையும் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளும் வசதியையும் அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனவே இறுதிக்கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடக்கும் மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு இதுவரை விண்ணப்பிக்காமல் இருந்தால் உடனே விண்ணப்பிக்கவும். இருக்கும் வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். இப்போது விண்ணப்பிக்காமல் விட்டால் புதிதாக இத்திட்டத்துக்கு விண்ணப்பிக்க இன்னும் 2 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் திமுக இதுவரை செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்களையே பெரிதும் நம்பியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண், விடியல் பயணம், காலை உணவு திட்டம் உள்ளிட்ட முத்திரை திட்டங்கள் கை கொடுக்கும் என திமுக தலைமை எதிர்பார்க்கிறது. மகளிர் உரிமை தொகை அமைச்சரும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கீதாஜீவன் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டார். அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக தொகுதி மக்களுக்கு தபால் மூலம் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.